வணக்கம் சொந்தங்களே, இன்றும் கூட நாங்கள் யாழ் நகர் மத்தியில் தான் நிற்கின்றோம். யாழ் நகர் புறத்தில் நிற்கின்றோம். உண்மையிலே இந்த யாழ் நகரம் என்பது நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து போகிற ஒரு இடமாகத்தான் இருக்கின்றன. குறிப்பாக யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றி வட்டாரத்தை பார்த்தாலே ஒரு அழகான இடமாகத்தான் தெரிகின்றது. ஆனால் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலிருந்து கதைக்கும் போது சொல்வார்கள், யாழ்ப்பாணம் என்றால் ஒரு தனி அழகு, அங்கே தனிமையான மக்கள், உண்மையிலே ஒரு எல்லோருடன் பழகக்கூடிய மாதிரி ஒரு அன்பான மக்கள் இருக்கின்றார்கள், மிகவும் அறிவு சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், படித்தவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே கலை, கலாச்சாரம், பண்பாடு உண்மையிலே அதெல்லாம் பெருமையாக பேசப்படுகின்ற ஒரு இடமாகத்தான் இந்த யாழ் நகரம், யாழ் மாவட்டம் இருக்கின்றது என்று சொல்ல கூறப்படுகின்றது. ஆனால் இந்த இவ்வளவு இருக்கும்போதும் வெளிநாட்டு பயணிகள் கூடி அதிகளவான வந்து போகும் இடமாக கூட இந்த யாழ் நகரம் இருக்கின்றது. இப்படி பார்க்கையில் வந்து யாழ் நகர் பகுதிக்கு மத்தியில் ஒரு இடம் இருக்கின்றது. அதாவது வந்து ஸ்டான்லி ரோட்டுக்கும் பிரதான வீதி மருத்துவமனை வீதிக்கும் இடையிலே ஒரு இடம் ஒன்று இருக்கின்றது. உண்மையிலே அந்த இடத்தை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் தொடர்பாக பல பேர் பேசியிருக்க கூடும் சில வேளை, இந்த இடமே இப்படி இருக்கின்றது, யாழ் நகர் பகுதி பகுதியில் மத்தியில் இந்த இடம் எப்படி இருப்பதற்கான காரணம் என்ன, ஏன் இதை மக்களோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ பார்க்காமல் இருக்கின்றார்களோ என்ற பல கேள்விகளும் எழுந்தாலும் கூட உண்மையிலே இந்த யாழ் நகரின் அழகுக்கு ஏற்ப அந்த இடம் மிகவும் எதிர்மாறாக இருக்கின்றது. இதுக்கு பின்பகுதி, அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கட்டுறதுக்கு ஒரு பின்பகுதியான ஒரு இடம் ஒன்று பாருங்கள். உண்மையிலே அது ஒரு தேவையான இடம்தான், முக்கியமான இடம்தான். இந்த நகர் நகர் மத்திய பொறுத்த மட்டும் அது ஒரு தேவையான இடம். இந்த இடத்தை அழகாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டிய தேவை அனைவருக்குமே இருக்கின்றது. அப்போ அனைவருக்குமே அதை பொறுப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. உண்மையிலே இந்த இடத்தை நான் உங்களுக்கு காட்டுவதன் நோக்கம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணம் என்று சொன்னால் எல்லாருமே இருக்கா திரும்பி பார்ப்பினம். யாழ்ப்பாணமா என்ற பேரை கேட்டாலே திரும்பி பார்ப்பினம். அப்போ திரும்பி பார்க்க இப்படியான இடத்தை கண்டால் எப்படி அதை கருதுவினம் என்றுதான் நோக்கம். ஆகவே இந்த இடத்தை நாங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துக்கு பின்னால், அதாவது இந்த பில்டிங்கு பின்னால் தான் அந்த இடம் இருக்கிறது பாருங்கள். அப்படி போய் காட்டுறேன். மக்கள் அதிக அளவான பயணங்களை மேற்கொள்ளும் பிரதான வீதிகளில் இதுவும் ஒன்று. மக்கள் நெரிசலாக கூட பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். தற்பொழுது கூட இதால் மக்கள் போக்குவரத்து அதிகமாகத்தான் காணப்படுகின்றது. உண்மையிலே அவ்வாறான ஒரு இடத்துல வந்து இவ்வாறான இருப்பது என்பது மிகவும் மனவேதனையாகத்தான் இருக்கின்றது. அது எதற்காக அப்படி இருக்கின்றதோ என்று முழுமையாக கூற முடியாவிட்டாலும் கூட உண்மையிலே அதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதை வெளியில் கொண்டு வர வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இதை மக்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட், அதாவது ஸ்டான்லி ரோடு பின்பக்கம் மெயினாக வந்து வரும்போது இந்த அதாவது வந்து இந்த கடைகளுக்கு முன்பு ஆப்போசைட், அதாவது எதிர்பக்கமாகவே அந்த இடம் இருக்கின்றது பாருங்க காட்டுறேன். இதால் போயிட்டு வந்து நான் நிற்கிற இடம் வந்து ஸ்டான்லி ரோட்டை, யாழ்ப்பாணத்தில் உள்ள ஸ்டான்லி ரோட். அதால் வரைக்கும் வந்து உண்மையிலே இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா இது யாழ்ப்பாணம் இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளவு ஒரு நல்ல ஒரு பேர் புகழோடு வாழ்கிற ஒரு இடத்துல இவ்வாறான இடத்தையும் கவனிக்காமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது இந்த சைடு நாங்கள் திரும்பி பார்க்க பாருங்கள், அப்படியே திரும்பி காட்டுற வீடியோவை. இந்த இடம் இதுதான் அந்த இடம். சரியா? இதை பாருங்கள், நீங்கள் இது எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். உண்மையிலே இந்த இடத்தை பார்த்தால் என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியலை. அது வேலை சுமை அதிகமாக இருக்கும் இல்லையாண்டு இல்லை, இருந்தாலும் நாங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு மக்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்குது, ஒரு மக்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்கின்றது. இதை நாங்கள் எப்படி வச்சிருக்க வேண்டும்? அது ஒரு நகர் மத்தியில் உள்ள இடம், நகர் மத்தியில் உள்ள இடம், அதாவது ஸ்டான்லி ரோட்டுக்கும் மருத்துவமனை வீதிக்கும் இடையில் ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது பாருங்கள், நீர் தேங்கும் இடம் ஒன்று இருக்கின்றது, அதுதான் இந்த இடம். உண்மையிலே இந்த பார்த்தீங்கன்றால் என்ன தோணுது நீங்களே சொல்லுங்கள். இதை நாங்கள் எல்லாரும் பொறுப்புடன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மக்களும் பொறுப்புடன் செயற்பட்டு இந்த இடத்தை வடிவாக அழகாக சுகாதாரமாக வைத்திருக்க வேண்டிய தேவை எல்லோருக்குமே இருக்கின்றது என்பதுதான் எனது கருத்து. உண்மையிலே இது நான் யாரையும் குற்றம் சாட்டுவதோ அல்லது யாருமே பழி சுமத்துவதோ இல்லை. ஒவ்வொரு மகனும், ஒவ்வொரு தமிழ் மகனும், ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதை உணர்ந்து செயற்பட வேண்டும் தேவை என்றிருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது இவ்வாறானவற்றை இனங்கண்டு அதை உரியவருக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை ஒன்றிருக்கின்றது. இது நான் என்ற இதுக்காகவோ அல்லது நான் மற்ற யாரும் பழி சுமத்த என்ற நோக்கம் அல்ல. ஒரு பொதுவான சேவையைத்தான் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். நேற்று கூட ஒரு சின்ன இது போட்டு நான் வீடியோ. உண்மையிலே இதையும் பாருங்கள், இதையும் சம்பந்தப்பட்டவர்கள் இதை பார்க்கிறவர்கள் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் தெரியப்படுத்த வேணும். இதை எப்படி என்ன மாதிரி செய்யலாம் என்று மக்கள் சுற்றியுள்ளவர்கள்லாம் தீர்மானித்து முடிவெடுத்து இதை எவ்வளோ அழகாக வைத்திருக்க வேண்டும் என்பது அனைவருடைய பொறுப்பும் கடமையுமாக இருக்கின்றது என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது. இதில் நான் செய்வது ஏதாவது பிழையாக இருந்தால் அதை கூடி நீங்கள் சுட்டி காட்டலாம். உண்மையிலே இது ஒரு தமிழ் மகனாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிற கடமையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து பாருங்கள் இந்த இடத்தை எப்படி இருக்கிற சொல்லி நாங்கள் எப்படி வச்சிருக்க வேணும், இதை எப்படி வச்சிருந்தால் நல்லா இருக்கும் என்று இனியாவது கொஞ்சம் கொஞ்சம் செய்து வந்தால் நல்லதாக இருக்கும் என்றுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. நான் இந்த வீடியோ போடும்போது மேலே யாரையும் புண்படுத்தவில்லை. இதில் ஏதாவது குறைகள் இருப்பின் நான் இப்படி செய்வது தவறுன்னு சொன்னால் கூட சுட்டி காட்டுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, தயவுசெய்து இதை கவனத்தில் கொண்டு வர கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.